ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருது வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். 14/3/2024 13/4/2023 வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய, அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்ம சௌரமானமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை நம் மாதத்தை நம்ம மீன மாதம், அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில். இது சோபகிருத்து வருஷத்தினுடைய கடைசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் 3 கிரகங்கள். சூரிய பகவான் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும், புத பகவான் நீச்சம் பெற்றும், அதை தவிர ராகு பகவான் 12ஆம் இடத்திலும் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்பு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 1/4/2024 சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதனால் இந்த மாதத்தில் 4 கிரகங்கள் சேர்ந்து 1ஆம் தேதி 1/4/2024க்கு மேலே இருக்குது. அதுவும் ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 14/3/2024 அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னுவா, மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய நாள். இது எதனால் பிரசித்தி அப்படின்னா, சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானை, அதாவது யமதர்மன் பிரிந்து எடுத்து சென்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது. அதனால் என்ன அப்படின்னா, இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணமான பெண்கள் எல்லாம் தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும், அவருடைய ஆயுஸ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை பண்ணுறதும், விரதம் இருந்து பூஜை பண்ணுறதும், அதை தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதை தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் பங்குனி உத்திரம், அது ஒரு பெரிய விசேஷம். அதாவது பௌர்ணமி நாள், பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது. அதாவது மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம், அதை தவிர இந்திரன் இந்திராணி அவர்களுடைய திருமணம், சந்திரன் தன்னுடைய 27 மனைவிகளை 27 நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட நாள். இதை தவிர வந்து இன்றைக்கி திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து 25/3/2024 வருது பங்குனி உத்திரம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கார். அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம். அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்மை. இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்தாலேயானால் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கமலவல்லி தாயார் நாச்சியார் சேர்த்தி அது சொல்லுவாள். அது ரொம்ப விசேஷம். அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவாள் ஸ்ரீரங்கத்தில். அதனால் ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவில். இதை தவிர பார்த்தாலேயானால் 8/4/2023 அன்னைக்கு வந்து அமாவாசை. அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய சந்திரனை பேஸ் பண்ணி மாதங்கள் மாதப்பிறப்புகளை கொண்டாடக்கூடிய, அதாவது தெலுங்கு, அதை தவிர கன்னடா இவாளெல்லாம் வந்து கன்னடா கொண்டாடக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது 9/4/2023 அன்னைக்கு பார்த்தாலேயானால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது. இது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை 14/3/2024 முதல் 13/4/2024 வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க. உங்களுடைய date, time, place of birth, name as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பினேனான உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு வந்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். மெயினாக வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாப்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி போயின்னு இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் கிடைக்குமா, இல்லை பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 14/3/2024 முதல் 13/4/2024 வரை சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஒரு கோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து சனி பகவான் ஆட்சி வீட்டில் இருக்கிறது நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பங்குனி மாதத்தில் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனை வச்சு தான் சொல்லுவோம். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடம் அதிகமாக சுவப்பட்டு போகிறது. ஏன்னா 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ராசிநாதனே போயிருக்கிறதும் செவ்வாய் பகவானோட சேர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமாதிபதி, 7ஆம் அதிபதி 7க்கு 11ஆம் இடம் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. ஏன்னா துளாராசிக்காரர்கள் 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சேர்ந்து 5ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால பெற்றோர்களினுடைய சம்மதத்துடன் இந்த காதல் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் செவ்வாய் பகவானோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வரும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று போகிறது இருக்கக்கூடிய காலகட்டம். என்ன சார் சனி பகவான் இருக்காரு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியம் வலுப்பெற்று போகிறதுன்னு சொல்கிறீங்களேன்னா 5ஆம் இடத்தின் அதிபதியே 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது வலுப்பெற்று போகக்கூடியது. அதனால் வந்து அதில் தவறே கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு புதிதாக, அதாவது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் போயிருக்கார். 6ஆம் இடத்துல சூரியன், நீச்ச புதன், அதை தவிர வந்து ராகு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு போகிறதுனால சிறு சிறு கடன்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 1/4/2024க்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் உச்சப்பெற்று போகக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக 1ஆம் தேதிக்கு மேலே 1/4/2024க்கு மேலே எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு போட்டித் தேர்வு எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய காலமாகவே இந்த மாதம் மொத்தமே அமையிறது. ஏன்னா ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 6ஆம் இடத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றமான காலம். இதில் வந்து உங்களுடைய ராசியின் அதிபதியே வந்து போய் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால எதை தொட்டாலும் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு மிஞ்சும். எந்த இடத்திலும் உங்களுக்கு பெருமை, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வந்து சேரும். புதிய திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சி ஸ்தானாதிபதின்றவர் வந்து சமசப்தமத்தில் போய் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் 7ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். மாற்றங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நடக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் நீங்கள் சில நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய காலகட்டம், அதாவது சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். இது வந்து 11/4/2023 13/4/2023 வரலும் உண்டான நாட்களை சில தள்ளி வைக்கிறதும், அதை தவிர வந்து இந்த மாதம் பிறக்கும் பொழுதே 15ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி, அதாவது 15/3/2024 17/3/2024 வரலும் உண்டான நாட்களும் வந்து சந்திராஷ்டம நாட்கள். சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்க்கறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வீடு மனை வாகனம் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பொதுவாகவே பார்த்தோம்னா ஒரு குதூகலமான மாதமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கும். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பால் பாயசம் பண்ணி அம்சம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். செந்தாமரை பூ வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் மாதம் மாதம் கொடுத்துட்டு வாங்க. அதாவது வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயாருக்கு உண்டானது கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.